பிஜேபி எதுக்குற மாதிரி போடுறதுக்கு தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க. அதானே அவங்க அஜெண்டாவே. பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் பூரா திமுக போது அதை பிரிக்கிறதுக்காக தானே விஜய் கட்சி ஆரம்பிக்க சொன்னாங்க. அதிமுகவும் பாஜகவும் கடுமையாக எதிர்க்கிறோம்னு சொன்னாக்கா, ஓ பாஜகவை எதிர்க்கிறதுக்கு இன்னொரு கட்சியும் இருக்குதா, சரி திமுக வேணாம் இதுக்கு போடலாம்னு போட்டு போகும்போது திமுகவுடைய வாக்குகளை குறைக்கிறதுக்காக எடுப்பட்ட கட்சி தானே. அவங்க கரெக்டாக செய்கிறாங்க. அதை கொடுத்த வேலையை செய்கிறாங்க.
ம்.
எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அதுக்காக செய்கிறாங்க.
ம்.
முதல்ல தான் சொல்லியிருக்கேன், என் பதிவுகளை பாரு, எதுக்காக உருவாக்கப்பட்டது. பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பூரா திமுக போது டென் பர்சன்ட் அவங்க ஜெயிச்சுட்டு போறாங்க. அதை குறைக்கணுங்கிறதுக்காக தான் விஜய் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
விஜய் வந்து இன்னும் தீவிரமா வருவார். பாஜக நான் எதிர்க்கிறேன்னு பெருசா வருவார்.
ம்.
வந்தாருன்னா வரணும்.
ம். ம். இது கொள்கை எதிரி அப்படின்றார் ஆதவ் அர்ஜுன். பாஜக எங்களுடைய கொள்கை.
அதான் எல்லாமே சொல்லுவார், கொள்கை எதிரி, பரவி எதிரி, அது அந்த எதிரி, இதெல்லாம் அவர் எல்லா கட்சியிலும் அதாங்க அவர் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ தேமுதிக இருந்தும் அதான் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் வேற ஏதாவது கட்சியில் இருந்தா அதுலேயும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு. கொடுக்குற இடத்துல கரெக்டாக செய்வார். அதுக்கு தானே அவர் காசு கொடுத்து கட்சியில் சேர்த்துறாங்க.
ம்.
அவரு அந்த பிரசாந்த் கிஷோர் அவங்கெல்லாம் அதுக்காக வந்தவங்க தான் அவர். ஆனால் இப்போ பிரசாந்த் கிஷோர் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இவரை பொறுத்தவரையிலும் அவருக்கு எதுக்காக வந்தாலும் அந்த வேலையை செய்கிறாரு. அவ்வளோ.
ம்.